அன்பு சீடர்களுக்கு அன்பான வணக்கம். ஆதி குருகுலத்தின் ஆச்சாரியார் உங்களோடு. அஷ்டமாசித்து பயிற்சிகளில் நிறைய மாணவர்கள் பயிற்சி எடுத்துக்கிறீங்க. இந்த பதிவோட நோக்கம் என்ன அப்படின்னா, வர முடியாத நபர்கள் நம்ம வந்து பிரபஞ்சத்தோடு எப்படி கலந்துக்கிறது, சித்துக்களை எப்படி நாம் வந்து உள்வாங்கி செயல்பாட்டுக்கு கொண்டு வரோம். இப்போ அஷ்டமா சித்துகளில் நாம் என்னென்ன செய்யலாம் அப்படின்னு ஒவ்வொரு பாடங்களாக உங்களோடு பகிர்கிறேன். ஏன்னா என்னை நேரில் சந்திக்க முடியாத நபர்கள் குருவிட்ட அஷ்டமா சித்துகள் நாம் எப்படி கற்றுக்கிறது அப்படின்னு நிறைய மாணவர்கள் நிறைய நபர்கள் கேட்குறீங்க. ஆனால் நேரடி பயிற்சி மட்டும்தான், குரு இல்லாத பாடம் வீணே. எப்பவுமே குரு பாடம் தான் நமக்கு ஜெயிக்கும். ஒரு ஆசிரியர் நேரடியாக உட்கார்ந்து சொல்லித் தருகின்ற பாடம் மட்டும்தான் நமக்கு சரியான ஒரு விழிப்புணர்வை ஏற்படும். ஆனால் இந்த தியான முறைகளில் அறுபத்தி மூன்று கலைகள் இருக்கிறது. இதில் முக்கியமான பாடம் பதிமூன்று இருக்கிறது. இந்த பதிமூன்றுல ஒவ்வொன்றாக நாம் கற்றுக்க போகிறோம். இந்த பதிவு மூலியமாக நீங்கள் கற்றுக்க விரும்பக்கூடிய நபர்கள் முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய வேலைகளை முடிச்சிடணும். அப்படின்னா வேலைக்கு போகிறவங்க என்ன பண்ணணும், வேலைக்கு போயிட்டு வந்து இரவு நேரத்தில் உணவெல்லாம் சாப்பிட்டுக்கணும். சாப்பிட்டு தூங்குவதற்கு முன்னதாக இந்த பயிற்சியை எடுத்துக்கலாம். அல்லது பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு நம்ம விடிக்காலையில் நம்ம மூணு மணிலேருந்து ஆறு மணி வரை சொல்கிறோம். அந்த நேரங்களையும் நீங்கள் பயன்படுத்தலாம். இதில் ரெண்டில் ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எந்திரிக்கிறீங்க அப்படின்னா மதிய நேரங்களில் என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு சாப்பாட்டுக்கு அப்புறம் ஒரு விதமான உடல் சோர்வு ஏற்படும். அப்போது வேலை பாதிக்கும். அதனால தான் பயிற்சிகளை நாம் மேற்கொள்ளும் போது நேரடி பாடங்கள் அப்படி இந்த ஆன்லைனில் நீங்கள் இந்த பாடங்கள் எடுத்துக்கிடணும் அப்படின்னா இரவு நேர பயிற்சி உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அப்போ பகலில் நம்ம வேலையும் டிஸ்டர்ப் ஆகாது, உங்களுடைய பயிற்சியையும் முழுமையாக எடுத்துக்கொள்ளலாம். நாம் ஒவ்வொரு பாடமாக நாம் பயிற்சி வைக்க போகிறோம். இந்த பதிவில் இந்த பாடங்களை எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடணும். இதெல்லாம் வச்சுக்கிட்டா தான் நீங்கள் தொடர்ந்து பயிற்சி முறைகளை எடுத்துக்க முடியும். ஏன்னா இலவச கல்வினாலே அதற்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் இல்லை. ஆனால் ஆன்மீக தெய்வீக பாதைன்னா முக்கியமான விஷயம் இருக்கு. அப்போ தொடர்ந்து வர்ற பதிவுகள்ல இருந்து நாம பாடமுறைகளை பார்க்கலாம். அது வரைக்கும் காத்திருக்கணும் மாணவர்கள்.